Pudukottai மாவட்டம் வடகாட்டில் பட்டியலினத்தவர்கள் தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஐஜி எஸ்பி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஆஜராகி இருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் கருணாகரன் வழங்க கேட்கலாம். கருணாகரன், விவரத்தை பகிர்ந்துக்கலாம்.
ஆம் ஸ்ரீராம், அதாவது வந்து Pudukottai ஆலங்குடி வடகாடு பகுதியைச் சேர்ந்த பகுதியில் வந்து கடந்த மே மாதம் 5ஆம் தேதி அந்த கோவில் திருவிழாவில் வந்து பட்டியலின மக்கள் 4 பேர் செல்லும் போது அங்கு தகராறு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆதிக்க சாதியைச் சேர்ந்த மக்கள் வந்து அந்த பட்டியலின மக்கள் பகுதிக்கு சென்று குடியிருப்புகளை தாக்கி அழித்தனர். இதில் வந்து 12 பேர் மீது தான் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் வந்து கும்பலாக தாக்கியவர்கள் அனைவர் மீதும் வழக்கு பதிவு செய்ய வேண்டும், உரிய நிவாரணம் வழங்க வேண்டும், தீண்டாமை பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சண்முகம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவை விசாரணை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் வேல்முருகன் மற்றும் வந்து கே கே ராமகிருஷ்ணன் அமர்வு இது குறித்து வந்து Pudukottai மாவட்ட ஆட்சியர் மு அருணா மற்றும் வந்து மத்திய மண்டல ஐஜி ஜோசி நிர்மல்குமார் மற்றும் வந்து Pudukottai எஸ்பி அபிஷேக் குப்தா உள்ளிட்டோர் வந்து நேரில் ஆஜராக உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் இன்று இந்த வழக்கிற்காக நேரில் ஆஜராகி உள்ளனர். இந்த வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று கரூர் மாவட்டத்தில் வந்து அங்குள்ள ஒரு கோயிலில் தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது மற்றும் வந்து அந்த கரூர் மாவட்டம் வந்து ஸ்ரீ ஆரவாய் அம்மன் கோயிலில் பட்டியலின மக்கள் வசிக்கும் போது தீண்டாமை கடைபிடிக்கப்படுகிறது மற்றும் வந்து இரட்டை கோலை முறை பாகுபாடு பார்க்கப்படுகிறது என்று மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனு குறித்து கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் மற்றும் வந்து மாவட்ட எஸ்பி பெரோஸ்கான் உள்ளிட்டோரும் ஆஜராகி உள்ளனர். இந்த வழக்குகள் விசாரணை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஸ்ரீராம்,
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி கருணாகரன்.